எல்லாருக்கும் தேவனுடைய பரிசுத்த நாமத்தினாலே வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஓய்வு நாள் வாழ்த்துக்கள். அதாவது இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, கர்த்தருடைய பார்வையில் நன்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்க போறோம். நன்மை அப்படின்னா நம்ம முதல்ல இந்த வசனத்தை வாசிச்சுக்கலாம். நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதே அல்லாமல் வேற என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார் அப்படிங்கிற இந்த வசனத்தை நம்ம படிச்சோம். இப்ப நன்மை இன்னதென்று அவர் நமக்கு ஏற்கனவே அறிவித்திருக்கிறாரா? யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? நன்மை நமக்கு என்ன நன்மை கடவுள் வந்து கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி? ஹலோ,
சொல்லுங்கம்மா.
யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, நன்மைனா என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஹலோ.
தேவன் தந்த ஆசீர்வாதங்கள், தேவனுடைய படைப்புகள் நமக்கு தேவைகளை பூர்த்தி செய்யும்.
இது எல்லாமே நம்மளோட பார்வையில நன்மை. அவர் நமக்கு வந்து ஒரு வீடு கொடுத்திருக்கிறாரு, ஒரு கார் கொடுத்திருக்கிறாரு, ஒரு நல்ல வேலை கொடுத்திருக்காரு, நல்ல குழந்தைங்க நிறைய கொடுத்திருக்காரு அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்மளோட பார்வையில வந்து நன்மை நன்மைன்னு நம்ம வந்து சொல்றோம். ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, கர்த்தரோட பார்வையில வேதாகமத்துல என்னென்ன எதெல்லாம் வந்து நன்மைன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். முதல்ல வந்து ஒரு விஷயம் வந்து நான் சொல்றேன். 1 சாமுவேல் 24:18 இந்த வசனத்தை வந்து நம்ம வந்து வாசிக்கலாம். 1 சாமுவேல் 24:18. யாராவது வாசிக்கிறீங்களா?
ஆண்டவர் என்னை உன்னிடம் ஒப்புவித்ததிலிருந்து நீ என்னை கொல்லவில்லை, இதனால் நீ எனக்கு நன்மையே செய்து வந்திருப்பதை இன்று நீ வெளிப்படுத்தியிருக்கின்றாய்.
என்ன சம்பவம் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னா, சவுல் ராஜா வந்து தாவீதோட கையில வந்து தேவன் வந்து ஒப்பு கொடுப்பாரு. ஆனா சவுல் ராஜா வந்து என்ன செய்வாரு? தாவீதை வந்து கொல்ல மாட்டாரு. அந்த வசனத்துல என்ன சொல்றாங்க? என்னோட ஜீவனை எனக்கு அவரு வெளிப்படையா என்ன சொல்றாரு? என்னோட உயிரை நீ எனக்கு கொடுத்துட்டனால நீ எனக்கு நன்மை செஞ்சிருக்கிற அப்படின்னு சொல்றாரு. அதுதான் அந்த வசனத்தோட அர்த்தம். அப்ப என்ன அர்த்தம்? ஒரு ஜீவனை கொடுக்கறது அது வந்து நன்மை அப்படின்னு சொல்லி கடவுளோட பார்வையில நம்ம வந்து பாக்குறோம். இதே சம்பவம் இன்னும் ஒரு இடத்துல இருக்கும். என்ன அப்படின்னா, நாபால் ஓட விஷயத்துல வந்து அவங்க மனைவி வந்து தாவீது ராஜா இடத்துல வந்து சொல்லுவாங்க. தாவீது ராஜா கிட்ட வந்து சொல்லும்போது, நீங்க மேன்மையா நீங்க ராஜாவா இருக்கும்போது என்ன வந்து நினைச்சு பாருங்க அப்படின்னு சொல்லுவாரு. இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னா, ஒரு நிமிஷம் இருங்க. ஆபிரகாம் வந்து அவருடைய மனைவியை வந்து சகோதரின்னு சொல்லுவாரு. எகிப்து தேசத்துக்கு போகும்போது, எனக்கு நன்மை செய்யும்படிக்கு நீ வந்து என்ன சகோதரி, நீ வந்து என்னோட சகோதரின்னு சொல்லுன்னு சொல்லுவாரு. என்னை உயிரோட காப்பாத்துறதுக்காக நீ என்னோட சகோதரின்னு சொல்லுன்னு சொல்ல மாட்டாரு. எனக்கு நன்மை செய்யும்படிக்கு நீ என்ன பண்ண, என்னோட சகோதரின்னு சொல்லு அப்படின்னு வந்து சொல்லுவாரு. சோ இந்த சம்பவங்கள் எல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு ஜீவனை கொடுக்கறதே வந்து நன்மை. கடவுள் நமக்கு வந்து ஜீவனை கொடுத்திருக்கிறாரு, இதுவே வந்து கடவுளோட பார்வையில ஒரு நன்மை. நம்ம எல்லாரையும் உயிரோட வச்சிருக்கிறாரு இல்லையா, இதுவே வந்து கடவுளோட பார்வையில வந்து நன்மை அப்படின்னு சொல்றோம். இன்னொரு சம்பவம் என்னன்னா, 2 நாளாகமம் 14:2 எந்த வசனத்தை வாசிக்க முடியுங்களா?
2 நாளாகமம்
14:2.
14:2. ஆசா தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையானதுமாய் செய்தான்.
அதாவது நம்ம இந்த இதுல வாசிக்கிறோம், நன்மையும் கர்த்தருடைய பார்வைக்கு நன்மையும் செம்மையானதுமாய் செய்தார் அப்படின்னு வாசிக்கிறோம். இதுல என்ன விஷயம் அடங்கி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் வந்து விக்கிரக தோப்புகள் எல்லாத்தையுமே என்ன பண்ணுவாரு, அவரை விட்டு அகற்றுவாரு. அதுதான் கர்த்தருடைய பார்வைக்கு நல்லது அப்படின்னு சொல்லி நம்ம படிக்கிறோம். இதே மாதிரி நிறைய ராஜாக்கள் கடவுளோட பார்வைக்கு அவங்க தாவீதை போலவே நடந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வேதாகமத்துல வாசிக்க முடியும். சோ இந்த மாதிரி இப்போ இதுல நன்மை அப்படிங்கிறது என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கிற விக்கிரகங்களை அகற்றுறது நன்மை. கடவுளோட பார்வையில நமக்கு நன்மை என்னது? விக்கிரகங்களை அகற்றுதல். நம்ம கிட்ட நம்ம வந்து என்ன கடவுள் என்ன சொல்றாங்க, கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்திருக்க கர்த்தரை விட்டு அந்நிய தேவர்களை நம்ம வந்து சேவிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அந்நிய தெய்வங்களை சேவிக்கும் போது அவரை வந்து திரும்பி நமக்கு வந்து என்ன செய்வாரு, தீமையை செய்து உங்களை வந்து நிர்மூலமாக்குவார் அப்படிங்கிறது வசனம் சொல்லுது. சோ இப்ப நம்ம கிட்ட இருக்கிற விக்கிரகங்களை நம்ம அகற்றுறது கடவுளுடைய பார்வையில நன்மை. இப்ப நம்ம 2 பாயிண்ட் பார்த்துட்டோம். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் தெளிவா புரிஞ்சிருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். நான் வேணா இந்த வசனத்தை படிக்கிறேன். ஆதியாகமம் 12:13. ஆகையால் உன் நிமித்தம் எனக்கு நன்மை உண்டாகும் படிக்கும், உன்னாலே என் உயிர் பிழைக்கும் படிக்கும் நீ உன்னை என் சகோதரி என்று சொல் அப்படின்னு சொல்லி என்ன சொல்றாரு ஆபிரகாம் வந்து சாராள் கிட்ட சொல்றாரு. சரி, நீ எனக்கு உயிர் அவங்க வந்து என்னை கொன்றுவாங்க, அதனால நீ வந்து எனக்கு சகோதரின்னு சொல்லுன்னு சொல்றாரு. எனக்கு நன்மை உண்டாகும் படிக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்பனா என்ன அர்த்தம்? நன்மை வந்து ஜீவனை கொடுக்கிறது, உயிர் கொடுக்கிறது ஒரு நன்மைன்னு பார்த்தோம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, கடவுளோட பார்வையில நம்ம செம்மையும் நன்மையுமானதை செய்யறது வந்து என்னன்னா, நம்ம கிட்ட இருக்கிற விக்கிரகங்களை அகற்றுதல் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பாக்குறோம். இப்போ வந்து மூணாவது விஷயம் நம்ம வந்து பார்க்கலாம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவன் அப்படின்னு படிக்கிறோம். நீதிமொழிகள் 11:27. நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அந்த வசனத்துல இருக்கும். இருங்க, நான் அதை எடுத்து படிக்கிறேன். நீதிமொழிகள் 11:27. யாராவது படிக்கிறீங்களா?
அங்க எடுக்கலாமா? நீதிமொழிகள் 16
11:27.
11:27. நன்மையும் ஜாக்கிரதையுடன் தேடுகிறவன் தயை பெறுவான், தீமையை தேடுகிறவனுக்கோ தீமையே வரும்.
இப்ப இதுல என்ன சொல்லிருக்காங்க? நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவன்னு இருக்கு. நம்ம ஒரு வசனம் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான்னு சொல்லி நம்ம வசனத்துல படிச்சிருக்கோம். இதுல வந்து நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவன்னு ஒரு வசனம் வாக்கியத்தை நம்ம படிக்கிறோம். அப்பனா அதிகாலையில தேடுறது யார நம்ம தேடுறோம்? யார நம்ம தேடணும்னு படிக்கிறோம்? என்னை தேடுகிறவன், ஆண்டவரை தேடணும்னு படிக்கிறோம். இதுல நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடணும்னு படிக்கிறோம். அப்படின்னா நன்மைனா என்ன? சோ இன்னும் ஒரு விஷயம் நம்ம படிக்கலாம். மனைவியை கண்டடைகிறவன் என்ன சொல்லுவாங்க, ஒரு வசனம் இருக்கே, மனைவியை கண்டடைகிறவன் பாக்கியவானா, ஏதோ ஒரு வசனம் இருக்கு. சோ அந்த மாதிரி இப்போ வந்து நம்ம என்ன பாக்குறோம், அதிகாலையில ஆண்டவரை தேடுறதும் நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுறதும் ஒண்ணு அப்படின்னு நம்ம வந்து படிக்கிறோம். ஆண்டவரை தேடுறதை நம்ம எப்படி படிக்கிறோம்? ஜெபம் பண்றோம், வேதம் வாசிக்கிறோம். அப்ப இந்த ஜெபம் பண்றதும் வேதம் வாசிக்கிறதும் என்னது? நன்மை. ஆண்டவரை தேடுறது நன்மை. அப்போ ஆண்டவரும் இந்த நன்மைக்கு ஈக்குவலா இருக்கிறாரு, அவர் நன்மையானவரா இருக்கிறாரு அப்படிங்கிறத இப்ப பாத்துட்டோம். இது வந்து மூணாவது பாயிண்ட். இப்போ நாலாவது பாயிண்ட் நம்ம படிக்கிறோம். என்ன அப்படின்னா, தானியேல் 4:2. இந்த தானியேல் 4வது அதிகாரம் எல்லாருக்குமே தெரியும். இது வந்து நேபுகாத்நேச்சார் வந்து எழுதின 4வது அதிகாரம். அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பிரசித்தப்படுத்துவது நன்மை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உம்முடைய வார்த்தை, நீங்க செஞ்ச எனக்கு செஞ்ச நன்மைகளை வந்து நான் பிரசித்தப்படுத்துவது வந்து எனக்கு நன்மை அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்றாரு. பிரசித்தப்படுத்துவது அப்படின்னா என்னது?
நம்ம வந்து அவர் செஞ்ச நன்மைகளை எல்லாருக்கும் எடுத்து சொல்லுவது அப்படின்னா என்னது? இப்போ உள்ள இதுல நம்ம ஊழியம் பண்ணுவது, ஊழியம் பண்றது நன்மை அப்படின்னு வந்து நம்ம பாக்குறோம். நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும், இந்த இயேசு கிறிஸ்து வந்து இந்த உலகத்துல இருந்த காலத்துல அவர் என்ன செஞ்சாராம்? நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். அவர் என்ன பண்ணாரு? எல்லாருக்கும் ஊழியம் பண்ணாரு இல்லையா? அதனாலதான் அந்த வார்த்தை சொல்றாங்க, நன்மை செய்கிறவராக சுற்றி சென்றார். அப்ப நன்மை செய்தல் அப்படின்னா என்னது? ஊழியம் பண்றது, அவரோட வார்த்தைய பிரசித்தப்படுத்துவது, எல்லாருக்குமே அவர் செஞ்ச எனக்கு என்னோட வாழ்க்கையில நடந்த சாட்சிகளை எல்லாத்தையுமே நம்ம போய் மத்தவங்களுக்கு பகிர்ந்து கொள்வது கடவுளோட பார்வையில நன்மை. இப்போ நம்ம 4 பாயிண்ட் வந்து நம்ம படிச்சுட்டோம். இப்போ 5வது பாயிண்ட்டுக்கு வந்து நம்ம போகலாம். ஆதியாகமம் 4வது அதிகாரம் 7வது வசனம் யாராவது வாசிக்க முடியுமா? வாசிக்கிறீங்களா? ஆதியாகமம் 4:7.
நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசப்படியில் படுத்திருக்கும். அவன்
போதும் போதும் போதும். அதாவது நன்மை செய்தால் மேன்மை இல்லையா? நீங்க வந்து ஆண்டவர் வந்து யாரை பார்த்து கேக்குறாங்க? ஆதாமோடைய மகன் காயினை பார்த்து கேக்குறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னா, ஆபேலும் இருக்கிறாரு, காயினும் இருக்கிறாரு. ஆபேல் வந்து என்ன செய்யறாரு? காணிக்கையா என்ன செய்யறாரு? ஆடை கொடுக்குறாரு. ஆனா காயின் என்ன பண்றாரு? காணிக்கையா அவரு தோட்டத்துல உள்ள அந்த மத்த பொருளை வந்து கொடுக்குறாரு. சோ இப்ப வந்து என்ன செய்யறாரு? ஆதாம் காயினுக்கு வந்து ஆதாம் வந்து பிடிக்கல, அவர் மேல வந்து என்ன செய்யறாரு? கோபமா இருக்கிறாரு. அப்போ ஆண்டவர் வந்து என்ன செய்யறாரு? காயின்ட்ட வந்து கேக்குறாரு, நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையா அப்படின்னு வந்து கேக்குறாரு. எதனால இப்படி கேக்குறாரு? யாராவது இதை யோசிச்சிருக்கீங்களா? எதனால இப்படி கேக்குறாரு அப்படின்னா, காயின் வந்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியல. ஆபேல் வந்து ஆண்டவர் சொன்ன மாதிரி என்ன செய்யறாரு? ரத்தம் சிந்துதல் இல்லாம பாவ மன்னிப்பு இல்லைங்கிறதுனால அவர் வந்து என்ன செய்யறாரு? காணிக்கையா ஆண்டவருக்கு ஆடை வந்து பலி செலுத்துறாரு. ஆனா காயின் வந்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியல. ஆனா இவர் வந்து டைரக்டா நீ எனக்கு கீழ்ப்படிஞ்சா உனக்கு நல்லது தானே அப்படின்னு சொல்லல. அதுக்கு மாறாக நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையான்னு வந்து சொல்றாரு. அப்பனா நன்மைனா என்னது? இங்க நம்ம பாக்குறோம் நன்மைங்கிறது கீழ்ப்படிதல் அப்படின்னு நம்ம வந்து பாக்குறோம். சோ நம்ம இப்ப வந்து ஒரு 5 பாயிண்ட் நம்ம படிச்சுட்டோம். முதல்ல வந்து நன்மைனா என்னது? ஜீவனை கொடுக்கறது அப்படின்னு நம்ம படிக்கிறோம். ரெண்டாவது என்னன்னா விக்கிரகங்களை விலக்குவதுன்னு பார்த்தோம். மூணாவது நன்மைனா ஆண்டவரை தேடுறது அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் வந்து ஊழியம் பண்றதுன்னு பார்த்தோம். இப்ப நன்மைனா கீழ்ப்படிதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்த்துட்டோம். சோ இன்னொன்னு, அந்த நிறைய வசனங்கள் நான் எடுத்து வச்சிருக்கேன். அது எல்லாமே வந்து உங்களுக்கு நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அதாவது 1 பேதுரு 3:17 பார்க்கும்போது, நன்மை செய்து பாட அனுபவிப்பதே மேன்மை அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு பேதுரு வந்து சொல்றாரு. தீமை செஞ்சு பாட அனுபவிக்கிறதை விட நன்மை செய்து பாட அனுபவிப்பது வந்து மேன்மையான காரியம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஊழியம் செய்து ஊழியத்து நிமித்தமா நம்ம பாட அனுபவிக்கிறதுல சந்தோஷமா இருக்கலாம். அவருக்காக நான் ஊழியம் செஞ்சு நான் அதன் நிமித்தம் பாட அனுபவிக்கிறதுனால கடவுளை வந்து நான் பரலோகத்துக்கு போவேன் அப்படிங்கிறப்போ நம்ம அதனால அந்த மேன்மை எனக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுறது. அதே மாதிரி 1 பேதுரு 4:19 இந்த வசனங்கள் வாசிக்கிறீங்களா? 1 பேதுரு 4:19. இருங்க, நானே வாசிக்கிறேன். 1 பேதுரு 4. ஆகையால் தேவனுடைய சித்தத்தின்படி பாட அனுபவிக்கிறவர்கள் நன்மை செய்கிறவர்களாய் தங்கள் ஆத்துமாக்களை உண்மையுள்ள சிருஷ்டி கர்த்தாவாகிய அவருக்கு ஒப்பு கொடுக்க கடவர்கள். அதாவது அவர் நிமித்தம் நான் பாட அனுபவிக்கிறேன்னா என்னோட ஆத்மாவை அவருக்கு நான் ஒப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி பேதுரு வந்து இங்க சொல்றாரு. இன்னொரு நன்மையை வந்து நம்ம விட்டுட்டோம். என்ன நன்மை அப்படின்னா, சங்கீதம் 65:4 பார்த்தோம் அப்படின்னா, பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையால் திருப்தியாவோம் அப்படின்னு வந்து இங்க சொல்லியிருக்கு. பரிசுத்த ஆலயமாகிய உமது வீடு அப்படின்னு இங்க என்ன சொல்லப்படுது அப்படின்னா, தேவன் நமக்காக அதாவது பரிசுத்தவான்களுக்காக வைத்திருக்கிற, இது சங்கீதம் 31:19 கூட நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை அப்படின்னு சொல்லி இருக்கு. சோ அவர் நமக்காக உண்டு பண்ணி வைத்திருக்கக்கூடிய நன்மை என்னது? பரலோகம். சோ அந்த பரலோகத்தோட நன்மையை வந்து சங்கீதக்காரன் இங்க அழகா வந்து எழுதியிருக்காங்க. சோ இந்த மாதிரியான ஒரு நன்மை நமக்கு வந்து அவர் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காரு. நீதிமான்கள் இது பண்ணி வச்சிருக்காரு. நம்ம உலகத்தோட பார்வையில நன்மைங்கிறது நம்ம இந்த மாதிரி காரு, பணம், நான் வசதியா இருக்கிற, கடவுள் பாரு என்னை எவ்வளவு ஆசீர்வதிச்சிருக்காரு அப்படின்னு நம்ம நினைக்கலாம். நிறைய பேரு வீடுகள்ல நம்ம போகும்போது அவங்க என்ன எழுதி வச்சிருப்பாங்க, ரெட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் அப்படிங்கிற அந்த வாக்கியத்தை எழுதி வச்சிருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா அந்த போட்டோ பிரேம்ல வந்து ஒரு வீடு இருக்கும். அந்த வீட்டுக்கு கீழே இந்த வசனம் எழுதப்பட்டிருக்கும். ஸோ கடவுளோட பார்வையில நன்மைங்கிறது எனக்கு வீடு கொடுத்துட்டாரு, எனக்கு வந்து கார் கொடுத்துட்டாரு, எனக்கு நான் நல்லா நிறைய படிச்சுட்டேன், பெரிய வேலையில இருக்கேன், என் பையன் வெளிநாட்டுல இருக்கான், எவ்வளவு கடவுள் என்னை வந்து ஆசீர்வதிச்சிருக்காரு தெரியுமா, நான் இப்படி இருக்கேன் தெரியுமா, எனக்கு இத்தனை பிள்ளைங்க, எல்லா பிள்ளைங்களுமே வந்து பெரிய ஆள்ல இருக்காங்க, நிறைய எல்லாரும் கவர்மெண்ட் வேலையில இருக்கிறாங்க அப்படின்னு இல்லாம, என்ன கடவுளோட பார்வையில நன்மைங்கிறது என்னது? முதல்ல நமக்கு அவரு ஜீவனை கொடுத்திருக்கிறாரு. அதுவே நமக்கு வந்து பெரிய விஷயம். அவரை நினைச்சா நம்மள வந்து ஒரு நிமிஷத்துல துச்சமா நினைச்சு நம்மளோட உயிரை அவரால எடுக்க முடியும். ஆனா இந்நாள் வரைக்கும் நம்ம என்ன அவருக்கு விரோதமா பாவம் செஞ்சாலும் அவர் வந்து நமக்காக என்ன செஞ்சிருக்காரு? ஜீவனை கொடுத்திருக்காரு. நம்ம படிக்கலாம் அந்த உங்களுக்கு முன்பாக ஜீவனையும் நன்மையையும் மரணத்தையும் தீமையும் வைத்திருக்கிறேன்னு சொல்லி ஒரு வசனம் இருக்கு. அப்படின்னா ஜீவனுக்கும் நன்மைக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குங்கிறது அங்கேயே நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். அப்ப நமக்கு நன்மைங்கிறது ஜீவன் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இன்னொரு முக்கியமான நன்மையை வந்து நம்ம விட்டுட்டோம். என்ன அப்படின்னா, ஒரு வசனம் சொல்லுது. என்ன அப்படின்னா, உபாகமம் 10:13 படிக்கும்போது, நன்மை உண்டாகும்படி என்னுடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி வசனம் வந்து சொல்லுது. அப்படின்னா இந்த இடத்துல நன்மைங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா, அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் குறிக்குது. இந்த கற்பனையை கை கொள்ளுங்க, உனக்கு நன்மையா இருக்கும், நன்மையா இருக்கும்னு சொல்லி நம்ம நிறைய வசனங்கள் வேதாகமத்துல இருக்கும். நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். சோ இந்த நன்மைங்கிறது கற்பனையும் குறிக்குது, கட்டளை குறிக்குது, காலையில அதிகாலையில எந்திரிச்சு தேவனை தேடுவதை குறிக்குது, கிறிஸ்துவ குறிக்குது. முதல்ல நன்மைங்கிறது கிறிஸ்து. நம்ம இன்னொரு வசனம் படிச்சிருக்கலாம். நாசரேத்திலிருந்து நன்மை உண்டாகுமா அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச ஒரு வசனம். நாசரேத்துல இருந்து வந்தவர் யார் அப்படின்னா, நாசரேத்துல இருந்து வந்தவர் கிறிஸ்து தான் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ இந்த நன்மைங்கிறது கிறிஸ்துவையும் குறிக்குது, கிறிஸ்துவை குறிக்குது, தேவனை தேடுவதை குறிக்குது, கற்பனையை குறிக்குது, கீழ்ப்படிவதை குறிக்குது, ஊழியம் செய்வதை குறிக்குது. அப்படின்னா இத்தனை வகையான நன்மை கடவுளோட பார்வையில இத்தனை நன்மைகள் கடவுள் வந்து நமக்கு கொடுத்திருக்கிறாரு. சோ நம்ம இப்போ என்ன இந்த வசனத்தின்படி நம்ம பார்க்கோம். இப்போ நமக்கு என்ன தெரியுது? நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். இப்போ நமக்கு நன்மை என்னதுன்னு தெரிஞ்சிருச்சா? எனக்கு உலக மேன்மைகள் நன்மை கிடையாது. இந்த உலகத்துல உள்ளது எல்லாமே என்ன செஞ்சிரும்? அழிஞ்சிரும், அழிய போகுது எல்லாமேவும். கடவுள் நமக்காக என்ன நன்மை கொடுத்திருக்கிறாரு? நித்திய ஜீவனை கொடுத்திருக்காரு. ஜீவன் நமக்கு நித்தியமான வாழ்க்கையை கொடுத்திருக்காரு. அதுவே வந்து நமக்கு ஒரு பெரிய விஷயம். நித்திய ஜீவனை கொடுத்திருக்கிறாரு, கற்பனை கொடுத்திருக்காரு. நம்ம கிட்ட இருக்கிற விக்கிரகங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து விலக்கி நம்ம நன்மை அவரோட பார்வையில நம்ம வந்து நன்மையானதை வந்து செய்யலாம். இப்போ நமக்கு வந்து நன்மை என்னங்கிறது நல்லா தெரிஞ்சிருச்சு. இப்போ நம்மளுடைய கண்களுக்கு நன்மை எது? கடவுள் தான் சீர்தூக்கி பார்க்கிறவர். மனுஷன் பார்க்கிற விதமா வந்து தேவன் பார்க்க மாட்டாரு. சோ இப்போ கடவுளோட பார்வையில நன்மை எதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இப்ப நம்மளும் அந்த நன்மையை தான் நம்ம தேடுகிறவங்களா இருக்கணுமே தவிர இன்னும் உலக மேன்மைகளை நம்ம வந்து தேட வேண்டாம். இந்த காரியத்தை உங்களுக்கு சொல்வதற்காக கடவுள் எனக்கு இந்த சத்தியத்தை கொடுத்ததுக்காக நான் வந்து அவருக்கு வந்து நன்றி செலுத்துகிறேன். தேவன் மேலும் மேலும் எங்களை எடுத்து பயன்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன். தேவன் எங்களுக்கு இந்த மாதிரியான சத்தியங்களை கொடுத்ததுக்காக நன்றி. இந்த மீட்டிங்ல அட்டன் பண்ண உங்க எல்லாருக்காகவும் நாங்க ஜெபிக்கிறோம். உங்க எல்லாரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென். அப்படியே க்ளோசிங் ஜெபம் பண்ணிருங்கம்மா. நீங்க முடிவு ஜெபம் பண்ணுங்க.
Okay okay okay. ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராய் இருக்கிற எங்கள் நல்ல பிதாவே, அப்பா, இந்த அருமையான ஓய்வு நாள் ஆரம்ப வேளையிலும் தேவன் நீர் கொடுத்த நல்ல சத்தியத்திற்காக ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த இன்னைக்கும் கூட அந்த ஐயா பிரேயர் பண்ணும்போது தன்னுடைய மகளுக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்ணாங்க. அந்த மாதிரியான எங்களுக்கு ஜீவனை கொடுத்து அப்பா, உம்முடைய கற்பனை கொடுத்து, உண்மையை கொடுத்து எங்களுக்கு நன்மை இன்னதென்று ஆண்டவரே இந்த நேரத்துல விளங்க வைத்திருக்கிறீங்க அப்பா. ஆண்டவரே, உமக்காக ஊழியம் செய்வது நன்மை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்பா. ஆண்டவரே, நாங்களும் உமக்காக நாங்க ஊழியம் செய்ய எங்களை எடுத்து பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய கரத்துல எங்க எல்லாரையும் நாங்க ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களை எடுத்து நீர் பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. என் காரியமாக யார் போவார்னு சொல்லி கேட்டீங்களாப்பா. இந்த குழுவில இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் பயன்படுத்துங்க ஏதாவது ஒரு விதத்துல ஆண்டவரே. ஒவ்வொருத்தருக்கும் நீங்க ஒவ்வொரு திறமையை கொடுத்திருப்பீங்கப்பா. ஒருத்தருக்கு நல்லா பேசுற திறமை, ஒருத்தவங்களுக்கு வேற வேற திறமைகளை நீங்க கொடுத்திருப்பீங்கப்பா. அந்த மாதிரியான திறமைகளை வைத்து ஆண்டவரே எல்லா மக்களையும் ஆண்டவரே இந்த தேவ பிள்ளைகள் சந்தித்த ஆண்டவரே உம்முடைய ஊழியத்தை செய்ய நீர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். எங்க உள்ளத்துல எல்லார் உள்ளத்திலையும் ஆண்டவரே நீர் பேசும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் இந்த கூட்டத்துல கலந்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்களையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்க படித்திருக்கிறோம் கர்த்தர் நன்மையானதை தருகிறார்னு சொல்லி ஆண்டவரே, ஆண்டவரே உம்முடைய நன்மையை உம்முடைய பார்வைக்கு நன்மையானதை எங்களுக்கு கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இதே போல இந்த ஓய்வு நாளே எங்களுக்கு நாங்க சரியாக ஆசரிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. உமக்கு கீழ்ப்படிவது நன்மை என்று பார்த்தோம் ஆண்டவரே. உம்முடைய கற்பனைக்கும் கட்டளைக்கும் கீழ்ப்படிந்து நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. நாங்க மீறுகிறவர்களானால் அப்பா எங்க மீறுதல் நிமித்தம் எங்களை தண்டிக்காதபடி அப்பா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க ஆண்டவரே. நாங்க எங்க பாவத்திலிருந்து மனம் திரும்பி வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்பா. எல்லாரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென்.
எல்லாருக்கும் ஓய்வு நாள் வாழ்த்துக்கள். நல்ல ஒரு மெசேஜ் சிஸ்டர் மூலமா வந்தது. தேவனுடைய ஊழியத்தை செய்தாலே நன்மை தான். நான் பார்த்திருக்கிறேன். நான்லாம் ஒரு காலத்துல அப்படி இருக்க மாட்டேன். நான் தேவனுடைய ஊழியத்தை நேவில இருந்து ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் அந்த ஊழியத்துல கொஞ்சம் பங்கெடுத்து செய்யும்போது ஒரு மனமகிழ்ச்சி. அந்த ஓய்வு நாள் ஆரம்ப வேலையிலிருந்து நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் நல்லா பிஸியா இருப்போம் ப்ரேயர்ல. இன்னைக்கு ஒரு நன்மை தீமை நன்மை இன்னைக்கு இன்றைய நாள் தான் என்னுடைய மகளுக்கு தேவன் உயிர் பிச்சை கொடுத்த நாள். 2019-20 கோவிட்ல அந்த 26ஆம் தேதி பிறந்த நாள் தான் கண்ணே முழிச்சா, கோமால இருந்தா. அதுதான் எனக்கு தேவனுக்கு நான் செய்கின்ற ஊழியம். அவர் எனக்கு கொடுத்த அன்பு பரிசு என் மகளுக்கு உயிர் பிச்சை கொடுத்ததுதான். அது எக்காலத்திலும் எப்பொழுதும் மறக்கவே மாட்டோம். நானும் என் வீட்டாரும், என் மனைவி இறந்து போயிட்டாங்க அதே நேரத்துல, சேம் நேரத்துல இறந்துட்டாங்க. ஆனால் நல்ல ஒரு தேவன் என் மகளை உயிர் பிச்சை கொடுத்து இன்றைக்கு நல்லதாக எனக்கு ஒரு பிறந்த நாள் 4வது வருஷம் மறுபடி அவ்வளோ ஒரு பெரிய நம்மள நன்மை. அன்னையிலேருந்து தேவனோட ஊழியங்களை Adventist Ministry ரொம்ப சப்போர்ட் கொடுத்தது. என்னுடைய ஊழியத்தை ஒரு அன்பளிப்பா இதுல சேர்ந்து செய்யறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஓப்பன் வே கிடைச்சது. அவரு அதுக்கும் நன்றி செலுத்தணும். நம்மளுடைய தேவன் வந்து தேவனை எப்பவும் தேவனை துதிப்பதும் கீர்த்தனம் பண்ணுவதும் நல்லது என்று தாவீதுராஜா அடிக்கடி சொல்லுவாரு. நீங்க துதித்து பாடி ஒரு பாட்டு கேட்டாலே ஒரு மன மகிழ்ச்சி உண்டாகும். நல்ல ஒரு மெசேஜ் சிஸ்டர் மூலமாக சாஃப்டா இருந்தது ரொம்ப. அந்த சிஸ்டருக்காக ஜெபம் பண்ணுங்க, அவர் ஒரு ஊழியம் இன்னும் மேல நல்லா நடக்கணும். நானே பேசிட்டேன், பிரதர் பேசல. இன்றைய வாக்குறுதி வசனமானது நீதிமொழிகள் 23:26. It reads, என் மகனே உன் இருதயத்தை எனக்கு தா, உன் கண்கள் என் வழிகளை நோக்குவதாக. என்ன அருமையான வசனம். என் மகனே உன் இருதயத்தை எனக்கு தா, உன் கண்கள் என் வழிகளை நோக்குவதாக. இதுதான் நம்ம மாமிசமான பாவத்து உலகத்துல இருக்கிறோம். ஆனா ஒரு பயம், ஒரு ஹோப் இருக்கு அட்வென்டிஸ்ட் பிள்ளைங்களுக்கு, நம்ம தேவனை பற்றி செல்ல வேண்டும் என்று. தொடர்ந்து எல்லாருக்கும் ஓய்வு நாள் ஆரம்ப வேலை மனமகிழ்ச்சி நாள்.